ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் இருக்கு. நீயே எதிர்பாராத விதத்தில் உனக்கான அற்புதங்களை எல்லாம் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கத்தான் போகிறேன் என் செல்லமே. இனி நடக்க போற எதுவும் உன் கைகள்ல இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அதை காலத்தின் கைகளில் விட்டுவிடு. நடக்க போறதை உனக்கான நல்லதாக மாற்றி நீ எதிர்பார்த்ததை உன் கைகள்ல நான் ஒப்படைப்பேன்னு சொல்றதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நீ செய்து கொண்டிருக்கும் செயலும் உன்னுடைய திட்டமும் யோசனைகளும் சித்தனைகளும் எதுவாக இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செய்ய பழகு. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நொடியை நீ சிறப்பாக வாழ முயற்சி செய்தாலே இனி வரப்போகும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் உனக்கான நிம்மதி சந்தோஷம் நிறைந்த விஷயங்கள் நடப்பதாக இருக்கும் என் செல்லமே. இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நான் நிகழ்த்த போறேன். அதற்கு பிறகு நீ என்னிடம் வந்து என்ன சொல்லி நன்றி சொல்லுவாய் தெரியுமா? அம்மா வராகி தாயே, என் வாழ்க்கை இப்போது செழிப்பானதாக மாறிவிட்டது. நான் நினைச்சதை விட நல்ல வளர்ச்சியை எனக்கு கொடுத்துட்டீங்க. பல அற்புதங்கள் தினமும் என் வாழ்க்கையில நிகழ்வதையும் அதன் மூலமாக நான் மகிழ்ச்சியாக வாழ்வதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என் வீட்லையும் என் மனசுலையும் இப்போது நிம்மதியும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தியா இருக்கும் உன்னுடைய வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தை பெற்ற இந்த பிள்ளையை எப்போதும் இப்படியே கூட இருந்து காப்பாத்துங்கன்னு நீ சொல்லும்படியாக தான் உனக்கான வாழ்வில் நான் மாற்றங்களை கொண்டு வரப் போகிறேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு வேண்டுதல் வச்சு அது கிடைச்சிட்டா நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு நீ சொல்றது வாழ்க்கைக்கு சரி வராது. மகிழ்ச்சி இதுதான் அப்படின்னு மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையை வைத்து விடாதே. எது இருந்தாலும் இல்லாட்டியும் எது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்ற உன்னுடைய உணர்வுகள் தான் உன்னை நிம்மதியாய் வாழ வைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அதை எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்காமல் உன்னுடைய செயல்களை சிறப்பானதாக அமைத்துக்கொள். உன்னிடம் இருப்பது அனைத்துமே நான் உனக்காக கொடுத்தது தானே. அதே போல உன் வாழ்வில் நடப்பது அனைத்தையும் உனக்கான நன்மைக்காக தான் நான் செய்கிறேன் என வாழ்க்கையை புரிந்து ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. இறைவனால் நிறைவேற்ற முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பிரார்த்தனைகள் எதுவுமே இல்லை என உன் மனதிற்குள் முதலில் நம்பிக்கையை கொண்டு வா. உன்னால தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இந்த வராகி அம்மா நான் தீர்த்து வைப்பேன். நீ வைத்திருக்கும் முயற்சியும் நம்பிக்கையும் பொறுமையும் ஒருபோதும் உன்னை கைவிடாது என் செல்லமே. எப்போதும் காலையில எந்திரிக்கும் போதே எனக்கு இன்னைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு புன்னகையோடு எழுந்து நிற்க கற்றுக்கொள். அதே போல இரவு தூங்க போகும்போதும் நடந்த எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நன்றின்னு நினைச்சுக்கிட்டு சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா தூங்கப்போ. சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சவால்களும் பிரச்சனையும் நித்தமும் நீ சந்திப்பதாக இருந்தாலும் அதை நீ நம்பிக்கையோடு புன்னகையோடு எதிர்கொண்டாலே அனைத்திலும் வெற்றி பெற்று விடுவாய்தானே.
இறைவனை உனக்குள் உணர வேண்டுமானால் எல்லாருடைய அன்பையும் பெறக்கூடிய அளவுக்கு நீ புன்னகை முகமாய் இருக்க வேண்டும் என் செல்லமே. எப்போதுமே சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா மங்களகரமா நீ இருந்தீனா உன் வாழ்க்கையை அழகாக நான் அமைத்து தருவேன். எது இருந்தாலும் இல்லாட்டியும் எப்போதும் புன்னகையோடு இரு. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உருவாகும்படி இந்த வராகியம்மா அற்புதத்தை செய்து முடித்து விட்டேன் என் செல்லமே. நீ யார் நல்லா இருக்கணும்னு யாருக்காக பிரார்த்தனை செய்து கையெடுத்து கும்பிட்டு என்னை வணங்கி அழுதாயோ அவர்கள் இப்போது சர்வ நிச்சயமாக ஆரோக்கியத்தோடு கூடிய நல்வாழ்க்கையை வாழ்வார்கள். என் பிள்ளையான நீ எவ்வளவு தைரியத்தோட இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் இல்ல உறவுகளால் துன்பத்தை அடைந்து கொண்டிருக்கிறாய். அவங்களுடைய துன்பத்தையும் அவர்கள் செய்யும் கஷ்டத்தையும் நீயே மனசுல சுமக்கணும். இங்கு ஒவ்வொருவரும் அவங்கவங்களுடைய கர்ம வினையை பாவ மூட்டையை தீர்ப்பதற்காக தான் வந்திருக்காங்க. நீயும் சில நேரங்கள்ல எல்லாத்தையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்க வேண்டாம். உன் மனசுல இருக்கிற பாரங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா மேல இறக்கி வச்சினா, மற்றவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு கண்கள் கலங்கி நின்னா உன் பிரார்த்தனைகளுக்கு நான் நிச்சயம் சக்தியை கொடுப்பேன். அது உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரையும் சந்தோஷமாய் வாழ வைக்கும் என் செல்லமே. எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அவர் தனக்குன்னு கேட்கிற பிரார்த்தனைகளை விட, தன்னுடைய வேதனைகளை விட மற்றவங்களுடைய வேதனைகளை போக்குவதற்காக என்னிடம் பிரார்த்தனை வைக்கும் போது அதற்கு நான் முதலிடம் கொடுத்து அவருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுவேன், அவங்களுடைய வாழ்க்கையிலேயும் மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ யாருக்காக வேண்டுதல் செய்தாயோ, யார் நல்லா இருக்கணும்னு மனசுல நினைச்சாயோ அவர்களை விட மிக சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன் என் செல்லமே. ஓ மனசு என்னவோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாயைகளை நினைத்து வேதனைப்படுகிறது. உன்னை அலட்சியம் செய்யறவங்க செஞ்சுட்டு போட்டும். எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காக தானே வர்றாங்க, போறாங்க, பேசுறாங்க. ஆனால் இறுதி வரை உனக்கு துணையாய் உன் கூட நிற்க போறது, உன் வாழ்வில் நிலையாய் இருக்க போவது உன் வராகி அம்மா நான் தான் என்பதை மறக்க வேண்டாம். அனைத்தையும் நிலையற்ற ஒன்று என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நீ என்னதான் என்னிடம் ஜெயிக்க வேண்டும் என கேட்டாலும் அதற்கு முன்பாக உன் கஷ்டங்களை தீர்க்க வேண்டிய வேலையும் இருக்கிறதல்லவா? நீ யாரை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய மனநிலையை இந்த வராகி அம்மா நான் மாத்தி காட்டுறேன். நீ என்னிடம் நன்றி சொல்லும் நாள் வெகு சீக்கிரமாகவே வரத்தான் போகுது என் செல்லமே. நான் உன் வாழ்க்கையில நடத்திய அதிசயங்களையெல்லாம் இப்போது நீ புரிந்து கொள்வதற்கான நேரம் வந்துடுச்சு. இன்பம் துன்பம் என உனக்கு மாத்தி மாத்தி காமிக்கிறது உன்னுடைய மனம் என்னும் மாயைதான். வாழ்க்கையை அதன் போக்குல நீ விட்டுட்டாலே உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷங்களை தந்து தந்தே தீர்வேன். உன் மனம் உணர்ந்த, உன் மனம் எதிர்பார்த்த அந்த காலம் இப்போது வரத்தான் போகிறது என் செல்லமே.
நீயும் உன்னுடைய குடும்பமும் எதிர்காலமும் எல்லாமே சந்தோஷமா அமைய போற இந்த நேரத்துல நீ எதை நினைச்சும் கவலைப்படவே வேண்டாம். உற்சாகத்தோடு உன் கடமைகளை செய்து மனதை மகிழ்ச்சியோடு வைத்துக்கொள். அமைதியாகவும் கோபமற்றும் இருக்க வேண்டியது மனித வாழ்க்கையில் அவசியமான ஒரு விஷயம். நீயும் உன் மனசை அமைதியா வச்சுக்கோ. மத்த எல்லாமே தானாக புரியும்படி நல்லவைகள் அனைத்தையும் உன் வாழ்வில் நான் நடத்தி முடிப்பேன். இப்போது என் பிள்ளையான நீ பலமுறை போராடி போராடி மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை அறிந்ததால் தான் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்வழியை செய்வதற்காக இந்த வராகி அம்மா நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் கண்ணீர் அனைத்தையும் தீர்ப்பதற்குள் மாற்றங்களை நீ கண்டுவிடுவாய் என் செல்லமே. எப்போதுமே உனக்குள் இருக்கிற துன்பத்தையே நினைத்து உழன்று போய் கொண்டிருக்கும் உனக்கு ஆறுதல் தரவும் அன்பு தரவும் அரவணைக்கவும் இந்த வராகி அம்மா நான் வந்து விட்டேன் அல்லவா? இனிமேல் நீ கவலைப்படவே வேணாம். பிரச்சனைகள் என்பது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கதான் செய்து. உன்னுடைய கழுத்து முதுகு பகுதியில சில பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா சில நேரங்கள் உடற்பயிற்சி செய்வது போல உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வராம இருக்கணும்னா உன் மனசுக்கு அமைதி பொறுமைங்கிற பயிற்சியை தொடர்ந்து கொடு. என்ன நடந்தாலும் உணர்ச்சி வசப்படாம கத்தாம பயப்படாம பதட்டப்படாம பொறுமையா பேசக்கூடிய அந்த பொறுமை குணத்தை உனக்குள் வளர்த்து கொள்ளத்தான் வேண்டும் என் செல்லமே. உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் பல விஷயங்கள் உனக்கான வாழ்க்கையில் அற்புதங்களாய் நிகழ தயாராகத்தான் இருக்கிறது. நீ ஒருபோதும் எதற்காகவும் வருந்த வேண்டாம். சிரிக்கப்படாத முகம் என்பது அன்பு காட்டுவதற்கு தகுதி இல்லாதது. அதனால்தான் உன் மனசு மாறும்போது, நம்பிக்கை வரும்போது, வாழ்க்கை அழகாக தெரியும் போது நீ என்னை பார்க்க வருவான்னு நான் சொல்லியிருந்தேன். எப்போதும் நீ நீயாகவே இருந்து விட்டால் அது எல்லாருக்குமே நல்லதாக முடிந்துவிடும் என் செல்லமே. எவரையுமே திருத்த நினைச்சின்னா நீதான் தோத்து போவ. அதுக்கு பதிலா காலம் அவர்களை திருத்தும் என அவர்களை அவர்கள் போக்கு விட்டு விட்டாலே சரியான நேரத்தில் அவர்களுக்கு புத்தி திருந்தும்படியும் மனம் உணரும்படியும் நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பாங்க. உன் வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது மிகவும் வலிமையானது. ஆனா அந்த கஷ்டங்களை விட மிகவும் வலிமையானது உன் மேல நீ வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கைக்கான விதையாக போடு. விதைகளெல்லாம் நாளை மரமாக முளைத்து நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலும் நிஜமாக மாறிப்போகும். நம்பிக்கையோட இரு என் செல்லமே. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் அவர்களுடைய காலமும் சூழ்நிலையும் அதை நிச்சயமாய் காட்டி கொடுத்துடும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவர்களும் மாட்டிக்கொள்வார்கள். அதனாலதான் இனிமே என்ன நடந்தாலும் என்ன சத்தம் வந்தாலும் நான் கண்டுக்காம இருந்துக்கிறேன்ட்டு அந்த இடத்துல இருந்து விலகி போகக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டும். ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை சில நேரங்களில் பொறுமைசாலி சாதித்து விடுவான் என் செல்லமே. நீ நல்லா வசதியா இருக்கும்போது ஓடி வந்து உன் கூடவே இருந்து உதவி செஞ்சவங்களை காட்டிலும் நீ கஷ்டப்படும் போதும் வறுமையில் வாடிய போதும் உனக்கு உன்னை தேடி வந்து உன்கிட்ட பேசுறவங்களையும் உனக்கு உதவி செஞ்சவங்களையும் உன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட மறக்கக்கூடாது.